அரசு பதவிக்கு போக இப்படியெல்லாம் கூட செய்யலாமா? மோசடி மேல் மோசடி. பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரி பூஜா ஹெக்டரை பற்றி பரபரப்பான செய்தியை தான் இப்ப பார்க்க போறோம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டுகளால் பூஜா ஹெக்டர் தேசிய அளவில் கவனிக்கப்படும் நபரா இருக்காங்க. இந்த பூஜா ஹெக்டர் யாருன்னு பார்ப்போம். மகாராஷ்டிரா மாநிலம் பூனே கலெக்டர் அலுவலகத்தில் உதவி கலெக்டர் அந்தஸ்தில் பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரியா பணியாற்றி வந்தவர் பூஜா ஹெக்டர். இவருக்கு வயது முப்பத்தி நாலு. விதிமுறையை மீறி தனது சொகுசு காரில் சிவப்பு சுழல் விளக்கு பொருத்தியது, அலுவலகத்தில் தனி அறை கேட்டு அடம் பிடித்தது, கூடுதல் கலெக்டர் அறையை ஆக்கிரமித்தது போன்ற பல்வேறு சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க. இதற்கிடையே பூஜா ஹெக்டர் சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்காக மாற்றுத்திறனாளி ஒதுக்கீடு மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை தவறா பயன்படுத்தியதாகவும் குற்றச்சாட்டு இருக்கு. பூஜா ஹெக்கரின் தாய் மனோரமா ஹெக்கர் நிலப்பிரச்சனையில் விவசாயியை துப்பாக்கியால் மிரட்டிய வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதே போல் அவரது தந்தை திலீப் ஹெக்கர் அரசு அதிகாரியா இருந்த பொழுது இரண்டு முறை லஞ்சம் வாங்கிய வழக்குல சிக்கி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. பூஜாவின் தந்தைக்கு நாற்பது கோடிக்கு மேல் சொத்து இருப்பதா தெரிய வருது. ஆனால் இவரோ ஓபிசி பிரிவின் கீழ் இப்பதவிக்கு தேர்வாகி இருக்காங்க. இப்ப இந்த தேர்வே கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் பார்வை மாற்றுத்திறனாளி என்ற சான்றிதழை கொடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கார். இப்படி கூட ஒருவர் யோசிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த பூஜா ஹெக்டர் மோசடி செஞ்சிருக்காங்க. தினம் தினம் வெளியாகும் அவரை பற்றிய தகவல்கள் மலைக்க வைக்குது. சிவில் சர்வீஸ் தேர்வு பொது பிரிவை சேர்ந்த ஒருவர் முப்பத்தி ரெண்டு வயது வரை அதிகபட்சம் ஆறு முறை தேர்வு எழுத முடியும். ஓபிசி பிரிவினர் முப்பத்தைந்து வயது வரை எழுத முடியும். மாற்றுத்திறனாளிகள் நாற்பத்தி ரெண்டு வயது வரை ஒன்பது முறை தேர்வு எழுத முடியும். எஸ்சி எஸ்டி பிரிவினர் முப்பத்தி ஏழு வயது வரை எத்தனை முறை வேண்டுமானாலும் எழுதலாம். ஆனா பூஜா ஹெக்டர் பன்னிரண்டு முறை தேர்வு எழுதியிருக்காங்க. பூஜா மனோரமா, திலீப் ஹெக்கர் என இரண்டு வெவ்வேறு பெயரில் அவங்க தேர்வு எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு பெயருக்கும் தனித்தனியா முகவரி, கையெழுத்து, இமெயில், ஜாதி சான்றிதழ் என எல்லாவற்றையுமே உருவாக்கியிருக்காங்க. அப்பா பெயரையும் அம்மா பெயரையுமே மாற்றி எழுதியிருக்காங்க. இடஒதுக்கீடு சலுகை பெறுவதற்காக பொய்யா மாற்றுத்திறனாளி சான்றிதழையும் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சிவில் சர்வீஸ் தேர்வில் பூஜா எட்நூத்தி இருபத்தி ஓராவது இடத்துலதான் தேர்வானாங்க. இவ்வளவு கடைசி ரேங்க் வாங்குபவர்களுக்கு வழக்கமா ஐஏஎஸ் பணி ஒதுக்கீடு கிடைக்காது. ஆனா பூஜா இதர பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளி என ரெண்டு பிரிவில ஒதுக்கீடு பெற்றதால ஐஏஎஸ் ஆனாங்க. ஆனா இந்த இரண்டு பிரிவுகளிலுமே இடஒதுக்கீடு பெறுவதற்கு அவர் தகுதியற்றவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மத்திய அரசு பணிகளில் இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்தவர்களுக்கு வழங்கப்படுது. ஆனால் இதில் பொருளாதார அளவுகோல் இருக்கு. இந்த இடஒதுக்கீடு சலுகை பெற வேண்டும் என்றால் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் எட்டு லட்சம் ரூபாய் இருக்கணும். ஆனா பூஜா தன்னுடைய குடும்ப வருமானம் ஆண்டுக்கு எட்டு லட்சம் இருப்பதா கூறி வருமான வரி சான்றிதழ் ஒன்றையும் முறைப்படி அரசிடம் பெற்று சமர்ப்பித்துட்டாங்க. இதன் அடிப்படை கோட்டாவில தான் அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஆனா அது போலியான சான்றிதழ். சிவில் சர்வீஸ் தேர்ச்சி பெற முசுரிலால் பகதூர் சாஸ்திரி தேசிய நிர்வாக அகாடமியில் சேரும் பொழுது ஒவ்வொரு பயிற்சி அதிகாரியும் தனது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கணும் என்பதுதான் விதி. அப்போது பூஜா தனக்கு இருபத்தி ரெண்டு கோடி மதிப்புள்ள அசையும் அசையா சொத்துக்கள் இருப்பதா பிராமண பத்திரம் தாக்கல் செஞ்சிருக்காங்க. செல்வாக்கான குடும்பத்தை சேர்ந்த பூஜா தன் பொருளாதார வசதி இல்லாதவர் என்று போலி சான்றிதழ் கொடுத்து இடஒதுக்கீடு வாங்கியிருக்காங்க. சிவில் சர்வீஸ் தேர்வுகள் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுது. பொது பிரிவு, இதர பிற்படுத்தப்பட்டோர், எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவு என்று எல்லா பிரிவுகளிலும் மூன்று சதவீத இடங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்படும். பூஜா மருத்துவமனை ஒன்றில் அவர் பெற்றுள்ள சான்றிதழ் படி அவரது இடது கால் மூட்டு பகுதி இயங்குவதில் கோளாறு ஏற்பட்டிருக்கு. ஆனா அந்த பாதிப்பு வெறும் ஏழு சதவீதம் மட்டும்தான் அப்படின்னு மருத்துவர்களே சான்றிதழ் கொடுத்திருக்காங்க. உடல் ரீதியா பாதிப்பு நாற்பது சதவீதம் என்ற அளவுக்கு மேல் இருந்தால் மட்டுமே மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடை பெற முடியும். ஆனா வெறும் ஏழு சதவீத பாதிப்பை மட்டுமே இருந்தாலும் பூஜாவுக்கு தன்னுடைய மாற்றுத்திறனாளி என்று காட்டி ஐஏஎஸ் பதவி பெற்றது எப்படி? பொதுவா மாற்றுத்திறனாளி சான்றிதழ் பெறுவதற்கு ஆதார் அட்டை கட்டாயம். ஆனா பூஜா தனது ஆதார் அட்டையை காண்பிக்காமல் ரேஷன் கார்டை காட்டி மாற்றுத்திறனாளி சான்றிதழ் வாங்கியிருக்காங்க. அந்த ரேஷன் கார்டும் போலி என்று இப்பொழுது தெரிகிறது. பூனே அருகிலுள்ள தாழ்வாட் என்ற பகுதியில் ஒரு முகவரியை கொடுத்து அவர் ரேஷன் கார்டு வாங்கியிருக்கார். ஆனா அந்த முகவரியில் வீடு எதுவுமே இல்லை. அது ஒரு நிறுவனத்தின் முகவரி. அந்த நிறுவனமும் சொத்து வரி பாக்கி வைத்திருப்பதால நகராட்சியால சீல் வைக்கப்பட்டிருக்கு. சாமர்த்தியமா அந்த முகவரியில் அவர் ரேஷன் கார்டு வாங்கி வச்சிருக்காரு. பூஜா தகிடு தத்தங்கள் இத்தோட முடியல. மாற்றுத்திறனாளி சான்றிதழ் பெற இடஒதுக்கீடு கூறும் சிவில் சர்வீஸ் வெற்றியாளர்கள் எல்லோரையுமே டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் மருத்துவ குழு ஆய்வு செய்து அவர்களின் உடல் நல பாதிப்பு உண்மைதானா அப்படின்னு சோதனை அளவிடப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டவர் தான் இந்த பூஜா. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட பூஜா அந்த ஆண்டு ஏப்ரலில் தனக்கான சோதனைக்கும் ஆஜராகல. கொரோனா தொற்று அதிகமா இருக்கு, அதனால தன்னால பரிசோதனைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த குழுவினர் பல முறை தொடர்பு கொண்டும் அவர் அங்கு செல்ல மறுத்துட்டார். அதற்கு பதிலா தனியார் மருத்துவமனை ஒன்றில் எடுக்கப்பட்ட எம்ஐஆர் பரிசோதனை ரிப்போர்ட்டை எய்ம்ஸ் மருத்துவமனையில கொடுத்துட்டாங்க. இதற்கு முன்பே பூஜா தனக்கு பார்வை குறைபாடு இருப்பதாகவும் மனநல பாதிப்பு இருப்பதாகவும் மகாராஷ்டிராவின் அகமது நகர் மாவட்டம் அரசு மருத்துவமனையில் சான்றிதழ் வாங்கி கொடுத்திருக்காங்க. அவற்றை மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு எய்ம்ஸ் மருத்துவ குழு நிராகரிச்சிருச்சு. அந்த தகவலும் இப்பதான் வெளியாகிருக்கு. அரசின் நலத்திட்டங்களையும் கொள்கை முடிவுகளையும் நடைமுறைப்படுத்தும் பொறுப்பில் இருப்பவர்கள் சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் தான். அவங்களுக்கு கொடுக்கப்படும் அதிகாரங்களும் அதிகம். அதனாலதான் இவர்களை தேர்வு செய்வதற்கு கடுமையான நடைமுறை பின்பற்றப்படுது. இத்தனை நடைமுறைகளையும் ஏமாற்றி போலி சான்றிதழ் கொடுத்து பூஜா ஐஏஎஸ் அதிகாரி ஆக முடிந்தது எப்படி? ஒட்டுமொத்த சிஸ்டமே சீர்கெட்டு போயிடுச்சா? நீட், சிவில் சர்வீஸ் என்று எல்லா தேர்வுகளையுமே முறைகேடு, நம்பகத்தன்மை இல்லை. இப்ப இருக்க நடைமுறை இதுதான். இது ஆரோக்கியமானதா கருதப்படுமா? செல்வாக்கும் பணமும் இருப்பவங்க நினைச்சா குறுக்கு வழியில எதையுமே அடைந்து விட முடியும். இது வளரும் தலைமுறையினருக்கு எப்படி நம்பிக்கை ஏற்படுத்தும்? வளரும் தலைமுறையினருக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில இதற்கான விடைகள் வேண்டும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.